பார்க்கலாம். கதை தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளின் மீதும் மோகன ராகம். அது ஒரு சீசன். அந்த சீசனில் சிவில் நீதிமன்றங்களில் அவன் பெயர் கூப்பிடாத நாளே கிடையாது. ஒரே படத்துக்கு முப்பத்தொன்பது கடன்காரர்கள். ஒரு கடன் பத்திரத்திலும் அவன் கையெழுத்து கிடையாது. ஆனாலும் அவன்தான் பாத்தியப்பட்டவனானான். கூட்டு சேரும் போது அந்த அளவுக்காவது வசதி உள்ளவர்கள் அல்லது சக்தி உள்ளவர்களோடு கூட்டு சேர வேண்டும் என்று அவனது பாட்டனார் வெள்ளையன் செட்டியார் அடிக்கடி கூறுவார். அவனுடைய பங்காளி வசதியற்றவர். அதனால் அவன் பெயரிலே தண்டோரா போடப்பட்டது. அமீனாவை சந்திக்க தூக்கு க அமீனாவை சந்திக்க தூக்க கலக்கத்துடனேயே வெளியே வந்தான். மரணத்தின் போது உயிர் ஊசலாடுவதை விட கடன்காரனின் முன்னால் தலை குனிந்து நிற்பது கொடுமை. எத்தனையோ அவமானங்களை தாங்கியே தீர வேண்டிய அவன் அதை தாங்க தான் வேண்டியிருந்தது. அந்த சீசனில் பாடல்களும் அந்த சீசனில் பாடல்களும் ஏராளம். பாட்டுக்கு பணம் வாங்கி வருவது தெரிந்தோ தெரியாமலோ கடன்காரர்கள் முன்கூட்டியே வாசலில் வந்து நிற்பார்கள். கொண்டு வந்த பணத்தை அப்படியே கொடுத்துவிட்டு சாப்பாட்டுக்கு செலவுக்கும் யாருக்காவது டெலிபோன் செய்ய வேண்டி வரும். அன்றைக்கு அதுதான் நடந்தது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. நம்மால் சம்பாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால் பணம் போகிறதே என்ற கவலை குறைவாகவே இருந்தது. பணமும் மானமும் ஒரு சேர போய்கொண்டிருந்த காலம் அல்லவா அது. ஏற்கனவே சில முறை எழுதியிருக்கிறான். அவனது தாயார் சொல்லியிருக்கிறார்கள், நத்தம் படைத்த பண்டம் நாய் பாதி பேய் பாதி என்று. அவனது பாட்டனார் வெள்ளையன் செட்டியார் சென்னை அயனாவரம் கிராமத்தை நாற்பது ஆண்டுகளுக்கு முன் அப்படியே ஏலத்தில் எடுத்திருந்தார். இப்போது பத்து கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள அந்த சொத்துக்களை பல பேர் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டில் இருபத்தொரு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முழு அயனாவரமும் வெள்ளையன் செட்டியாரின் சொத்து. அவரது பிள்ளைகள் காட்டிய அலட்சியத்தால் அந்த சொத்து அப்படியே பறி போயிட்டு இன்று பத்து லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள ஓட்டநத்தம் ஜின்னிங் ஃபேக்டரியை அடிமாட்டு விலைக்கு விற்று விட்டார். அவனது தகப்பனார் சம்பாதித்த சொத்துகளும் அப்படியே பறி போய்விட்டன. அதே ரத்தம் அதே பாதையில் தானே செல்ல வேண்டும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்பதே வாழ்க்கையாயிற்று. அப்போது அள்ளி அள்ளி கொடுத்து புண்ணியவான்களை அவன் மறக்க முடியுமா? சின்னப்ப தேவர், டைரக்டர் ராமண்ணா, அஞ்சலி தேவி எல்லா பேர்களையும் குறிப்பிடுவதென்று பக்கம் போதாது.
எங்காவது சென்னையில் ஒதுக்குப்புறத்தில் பத்து ஏக்கரில் ஒரு தோட்டம் வாங்கி சிட்டுக்குருவி போல் பறந்து திரிய வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். பத்து ஏக்கர் என்ன, பட்டணத்தை விலைக்கு வாங்கும் அளவுக்கு பணம் வந்தது. ஆனால் காலம் அமைஞ்சவில்லை. அவனது ஆசைகள் எதுவுமே நிறைவேறக்கூடாது என்பது ஆண்டவன் கட்டளை. பாரதியின் காணி நிலம் பாடலை படித்துவிட்டு அப்படி ஒரு தோட்டத்தை அமைத்து கொள்ள அவன் பட்ட ஆசை பலனின்றி போயிட்டது. மலையை கண்டாலும் நதியை கண்டாலும் இங்கே கொஞ்சம் நிலம் நமக்கு இருக்கக்கூடாதா என்று ஆதங்கம் எழும். அவன் நினைத்திருந்தால் வாங்கியிருக்கவும் கூடும். பணம் மிச்சமில்லை என்பது மட்டும் முழு காரணம் அல்ல. பணம் வந்தபோது அவனுக்கு அந்த புத்தியும் இல்லை. இரத்த திமிரில் உள்ள அலட்சியம், எப்போது இப்படியே பணம் வரும் என்ற கற்பனை, நம்முடைய ஆரோக்கியம் சாகும் வரை நன்றாகவே இருக்கும் என்ற மத மதப்பு. சிறுக கட்டி பெருக வாழும் சமூகத்தில் பணத்தை தூக்கி கொடுத்து சிறுக கட்டி பெருவ சிறுக கட்டி பெருக வாழும் சமூகத்தில் பணத்தை தூக்கி கொடுத்து பாடுபட்டவன் அவன். சப்தி கொண்டு வந்திருந்த கடன்காரருக்கு கையில் இருந்த ஐநூறு ரூபாயை தூக்கி கொடுத்து விட்டு மீண்டும் படுத்து விட்டான். தூக்கம் அவனுக்கு கடவுள் அருளிய வரம். சாபமும் அதுதான். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவன் கவலை இல்லாது தூங்குவான். அது வரம். நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய நேரத்தை தூங்கி கொடுப்பான். நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய நேரத்தையும் தூங்கி கெடுப்பான். அது சாபம். அந்த காலத்துல தூக்கி எழுந்து அந்த காலத்தில் தூங்கி எழுந்து மீண்டும் ஒரு முறை குளித்தால் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். அது ஒரு சுகமான காலம் உடம்பை பொறுத்தவரை. ஏதாவது எழுதலாம் என்று தென்றல் அலுவலகத்தில் வந்து உட்கார்ந்தான். தமிழ் தேசிய கட்சி நண்பர்கள் சிலர் வந்து விட்டார்கள். அப்போது தாத்தேகா அலுவலகமும் அதன் சார்பில் நடத்தப்பட்ட விடிவெள்ளி என தினப்பத்திரிகையின் அலுவலகம் தென்றல் அலுவலகத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தன. அவர்கள் வந்ததும் எழுந்து வேலை நின்றுவிட்டது. அரசியல் அரட்டை தொடங்கிவிட்டது. அரசியலில் தங்களும் பிரதாபமான எதிர்காலம் இருப்பதாகவே அவனது தாத்தேகா நண்பர்கள் கருதினார்கள். ஆனால் காடுமேடுகளில் எல்லா திமுக வளர்த்த வளர்ச்சியில் அவனுக்கு ஒரு அச்சம் இருந்தது. இரவிலே தனியாக போகும் மனிதன் திருடனுக்கு பயம் காட்ட விசிலடிப்பான். அவனும் அந்த அச்சம் காரணமாகவே பொதுக்கூட்டங்களில் ஆரவாரமாக பேசிக் கொண்டிருந்தான். தாத்தேகாவின் முதற்கட்டமான தாத்தேகாவின் முதற்கூட்டமான கடற்கரை கூட்டத்தில் அவன் ஒற்றை கண்டிருந்தான்.
அதாவது தங்களோடு வந்திருந்தவர்களை விட தங்களை வரவேற்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்பதுவே அது. அந்த மாபெரிய கூட்டத்தில் காங்கிரஸ்காரர்களும் திராவிட கழகங்களாலும் திராவிட கழகக்காரர்களும் அதிகமாக இருந்தார்கள். அவர்களுக்கு நடுநடுவே கலகம் செய்வதற்காக திமுகவினரும் கலந்திருந்தனார்கள். அண்ணா அண்ணா என்று யாரையே பனிரெண்டு வருஷ காலம் அழைத்து வந்திருந்தோமோ அவரை அண்ணாதுரை என்றே அழைக்கும்படி தோழர் சம்பத் சொல்லிக் கொடுத்திருந்தார். கூட்டத்தில் பிரபல நடிகர் மேயர் முனுசாமி நன்றாகவே நடித்தார். கரு தமிழழகன் போன்றவர்கள் உணர்ச்சி பூர்வமாக பேசி முடித்தார்கள். கோவை செழியன் பேசும்போது கலவரம் வந்தது. கலவரத்தை திராவிட கழகர்களும் காங்கிரஸ்காரர்களும் சேர்த்து அடக்கினார்கள். அவனால் சரியாக பேச முடியவில்லை. நீண்ட நாள் ஒரு கொள்கை வெறியோடு சொல்லிவிட்டு திடீரென்று தலைக்கீழாக மாற்றும் போது குழப்பம் ஏற்படத்தானே செய்யும். ஆனால் சம்பத் மிகவும் தெளிவாக இருந்தார். ஏற்கனவே புதுடில்லியில் பெரியார் அவரை சந்தித்து தயார் செய்து வைத்திருந்ததால் திமுகவுக்கு எதிரான புதிய தேசிய கொள்கை பேசுவதில் அவர் குழப்பம் இல்லாமல் இருந்தார். இதை அவரது பாராளுமன்ற வாழ்க்கையில் கிடைத்த லாபம் என்று கூற வேண்டும். பாராளுமன்ற வாழ்க்கையில் சம்பத்துக்கு ஏற்பட்ட அனுபவம் அகில இந்திய அடிப்படையில் அவரை சந்திக்க வைத்திருந்தது. அன்று அவர் பேசிய பேச்சை மனதில் வைத்து கொண்டுதான் வெளியூருக்கு சென்ற பேச்சாளர்கள் எல்லாம் நன்றாக பேச ஆரம்பித்தார்கள். தாத்தேகாவுக்கு எடுத்த எடுப்பிலேயே இரண்டு லட்சம் உறுப்பினர்கள் கிடைத்திருந்தார்கள். அத்தனை பேரும் போஸ்ட் கார்டுகள் மூலமாகவே சேர்ந்திருந்தார்கள். அந்த போஸ்ட் கார்டுகள் ஆறு மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டிருந்தன. கணிசமான பகுதியினர் திராவிட கழகத்தில் இருந்து வந்திருந்தார்கள். திமுகவுக்கு எதிரான ஒரு புதிய சக்தியை எதிர்பார்த்தவர்கள் போல் அவர்கள் உத்வேகமாக காணப்பட்டார்கள். சென்னையிலும் பிற இடங்களிலும் நடந்த பொதுக்கூட்டங்களில் அவர்களை முன்னின்று காவல் காத்தார்கள். இப்படி ஒரு சக்தி வருவதை வளர்வதை காங்கிரஸ் தலைவர் காமராஜர் விரும்பவில்லை. அதை அவரே ஒரு கூட்டத்தில் காட்டிக்கொண்டார். தேசியம் என்றால் இந்த தேசியம்தான். இதில் தமிழ் தேசியம் என்றால் இதில் தமிழ் தேசியம் என்ன, தெலுங்கு தேசியம் என்ன என்று அவர் கிண்டல் செய்தார். ஆயினும் தலைவர் காமராஜருக்கு யாரும் பதில் கூறவில்லை. காரணம், கீழ்மட்ட காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் சம்மதத்தோடு ஒத்துழைத்தார்கள். தமிழ் தேசிய கொள்கைகள் அற்புதம். அது தோன்றிய வேகத்தையும் வளர்த்த வளர்ச்சியையும் கொள்கை சிறப்பை மூட்டி கவனித்தால் அதை காங்கிரஸ் கடலில் கரைத்தே தவறு என்று இன்று தோன்றுகின்றது.
அதன் கொள்கைகள் கிட்டத்தட்ட சோவியத் யூனியன் சமஷ்டி அமைப்பை ஒத்தவை. விரும்பினால் பிரித்து போகக்கூடிய மாநிலங்கள், இராணுவம், போக்குவரத்து, தபால் தந்தி, வெளியுறவு இவை மத்திய அரங்காச இவை மத்திய அரசாங்கத்தில் கையில் இருக்க வேண்டும். இது தாத்தேகாவின் கொள்கை. விரும்பினால் பிரிவு என்பது நினைத்தபடி ஓடுவதல்ல. அது பற்றி சோவியத் யூனியன் நியதிகளை சம்பத் விளக்கியிருந்தார். என்னை கேட்டால் அந்த கொள்கை குறிப்புகளை வாங்கி காங்கிரஸ்காரர்களை கூட இன்று தங்கள் கட்சிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஊரிலும் திக்குமு எந்த ஊரிலும் திமுகவுக்கு சமமாக பெருங்கூட்டம் கூடியது. தாத்தேகாவுக்கு தான் தாத்தேகா கொடி போட்டு யார் பேசினாலும் அந்த கூட்டம் வந்தது. சம்பத்துக்கு அடுத்தபடியாக கட்சி தோழர்கள் அவனை மதித்ததால் எல்லா ஊர்களிலிருந்து அவனு அழைப்புகள் வரத் தொடங்கின. அவனுக்கு புது உற்சாகம் பிறந்து விட்டது. தினசரி பாட்டெழுதக்கூடிய வாய்ப்பிருந்தும் அவன் அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டியதாயிற்று. அப்பொழுது அவனை தவிர வேறு ஒருவருமே அந்த துறையில் இல்லாததால் பட தயாரிப்பாளர்கள் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் கடன், மறுபக்கம் அரசியல், இடையில் பாட்டு. எவ்வளோ சிக்கல் இருந்தால் என்ன? பாடல் எழுந்து உட்கார்ந்து விட்டால் அவன் சொர்க்கத்தில் மிதப்பான். மோபாரிஸ் ரோட்டின் வேலுமணியின் வேலுமணியின் அலுவலகமாக இருந்த அந்த சின்னஞ்சிறிய குடிசையில் விஸ்வநாதனின் ஹார்மோனியத்துக்கு முன்னே எழுந்து உட்கார்ந்தபோது அவனுக்கு இருந்த உற்சாகம் சொல்லு தரமன்று. நொண்டிக்கு பிள்ளை பிறந்தால் அன்பு மகனே என்றா தாலாட்டுவான். ஏன் பிறந்தாய் மகனே என்று தான் ஏங்குவான். நான் பிறந்த காரணமே தெரியவில்லை. நான் பிறந்த காரணமே தெரியவில்லை, நீ ஏண்டா பிறந்தாய் என்று கதாநாயகன் உருகுகிறான். பாட்டெழுதினாலும் படம் பார்த்தாலும் உணர்ச்சி பெருக்கில் மிதப்பது அவனது சுபாவம். சிவகங்கை சீமையில் விட்டுப்போன ஒரு மெட்டு, அந்த மெட்டுக்கு போடப்பட்ட பாட்டு தான் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும். டைரக்டர் பீம்சிங்கிடம் எப்போதுமே ஒரு அற்புதமான சுபாவம் உண்டு. அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் பாட்டு. இந்த இடத்தில் போடலாம் என்றானோ அதுதான் இடம். பெரும்பாலும் பாட்டுக்கு இசையமைத்தால் பாட்டுக்குகள் சுத்தமாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் அவன் வாழ்க்கையை அனுபவிப்பதையும் மறப்பதில்லை. அன்றிரவு தியாகநகரில் க கண்ணன் பெயர் கொண்ட ஒரு சினிமா கம்பெனி அவனுக்கு விருந்து. இரண்டாவது மாடி கொட்டகையில் அவன் அமர்ந்திருந்த போது கையில் மதுவோடு ஒரு அழகான இளம் பெண் உள்ளே நுழைந்தாள்.
இன்றைய சிறுகதை இதையோடு முடிகிறது. நன்றி, வணக்கம்.